Welcome to Standards YouTube channel.
இன்று ஆகஸ்ட் 7 புதன்கிழமை நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மார்க்கெட்டில் இன்றைய நிலக்கடலை விற்பனை விவரங்களை இப்போ பார்க்கலாம். ராசிபுரம் மார்க்கெட்டில் நிலக்கடலை வரவு பார்த்தீங்கன்னா 0.2 டன். இவை அனைத்தும் பிக் வகை, அதாவது பெரிய வகை நிலக்கடலை வகையை சார்ந்தது. நிலக்கடலை ஒரு கிலோ அதிகபட்சம் 60க்கும் குறைந்தபட்சம் 52க்கும் விற்பனையாயிருக்கு. இதே இது 10 கிலோ நிலக்கடலை குறைந்தபட்சம் ரூபாய் 520க்கும் அதிகபட்சம் 600க்கும் விற்பனையாயிருக்கு. 25 கிலோ நிலக்கடலை குறைந்தபட்சம் 1300க்கும் அதிகபட்சம் 1500க்கும் விற்பனையாயிருக்கு. 50 கிலோ நிலக்கடலை குறைந்தபட்சம் 2600க்கும் அதிகபட்சம் 3000க்கும் விற்பனையாயிருக்கு. நிலக்கடலையின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.